இல்ல, இப்போ இந்த நிகழ்வு வந்து பொதுமக்கள் மத்தியில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்? குறிப்பா கரூர் துயரம்க்கு அப்புறமா மின்னம்பலம் சார்பாகவே மக்கள் கருத்து இதெல்லாம் போகும் பொழுது மக்கள் அன்றைய சூழல்ல வந்து விஜய் மீது எந்த தவறும் இல்லை அப்படின்றதுதான் வந்து பெரும்பாலும் வந்து சொல்லியிருந்தாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த நிகழ்வை வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்ல, ரெண்டு விதமா புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. தமிழ் சமூகம் விஜய் மீது என்ன தவறு அப்படிங்கிறதுல வித்தியாசப்படுத்தணும். விஜய் வந்து சதி செஞ்சுட்டாருன்னு யாருமே சொல்லல. நான் உட்பட முதல் நாள்ல இருந்தே அதை நான் சொல்றேன். விஜய் சதி செய்தார், முதலமைச்சரே அதை சொல்லல. அதே சமயத்தில் விஜய்க்கு பொறுப்பு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. விஜய் செய்த தவறு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பலமுறை பேசினதுதான். தாமதமாக சென்றது, நீண்ட நெடுநேரம் அவர்களை வெயில்ல காக்க வைத்தது, அந்த கூட்டத்துக்குள்ள அவ்வளவு பெரிய பேருந்தை உள்ள கொண்டு போனது, பேருந்து சென்ற உடனேயே மக்கள் மயங்கி விழ தொடங்கிய பிறகும் தன்னுடைய பேச்சை நிறுத்தாமல் பேச்சை தொடர்ந்தது, ஆம்புலன்ஸ் வந்து சிலரை அழைத்து சென்ற பிறகும் தன்னுடைய பேச்சை தொடர்ந்தது இல்லையா? இதெல்லாம் தான் நம்ம விஜய் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. பட் இந்த குற்றச்சாட்டுகள் கூட விஜய் பொறுப்பெடுத்துக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் என்ன தேவதூதரா?